ஒட்டுமொத்தமாக ஒரு சில இடத்துல நீங்கள் அந்த கர்மாவை அனுபவிச்சு தான் தீரணும், கடன் விஷயத்தில் அனுபவிச்சு தான் தீரணும்னா மாற்ற முடியாத அது அமைப்பாக இருந்துச்சுன்னா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அதே நேரத்தில் இறை வழிபாடு அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டில் சுபிட்சமான பல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லும்போது முதல் வழிபாட்டு முறைன்றது குலதெய்வ வழிபாடு முறை ஆரம்பிக்கணும். கண்டினியூவாக பிரம்ம முகூர்த்த டைமில் ஒரு கோரிக்கை முன்வைங்க. எனக்கு இந்த மாதிரி தேவைகள் இருக்குது இறைவா அப்படின்னு சொல்லிட்டு முன்வைங்க. நிச்சயமாக அதுக்கான வழிகாட்டுதல்ன்றது அந்த இறைவன் நிச்சயமாக கொடுப்பார்.
ஆன்மீகம் சார்ந்த பல சந்தேகங்களுக்கு தீர்வளிக்கிறதுக்கு நம்மளோட இணைந்திருக்கிறார் பாலாறு சுவாமிகள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல பெரும்பாலான மக்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் என்ன அப்படின்னா கடன் குழப்பம்தான். ஸோ அந்த கடனுக்கு வந்து எந்த மாதிரியான கோயில்களுக்கு போனால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் சார்?
கடன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் உண்மையிலே கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக வாங்கி அவஸ்தைப்படுற மக்களும் அங்கே அதிகமாக இருக்காங்க. பொதுவாகவே நீங்கள் எந்த அளவுக்கு கடன் வாங்கலாம் வாங்கக்கூடாது அப்படின்ற நீதியோடு நீங்கள் ஜாதகத்து மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே இந்த இந்த கடன் தற்போதைய சூழ்நிலை கடன் வாங்கினா அது அடைக்கக்கூடிய கடனாக இருக்குமா, அது நீண்ட கால கடனாக இருக்குமா அப்படின்ற விஷயத்த நிச்சயமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், கடன் பிரச்சனை அப்படின்னு சொன்னாவே நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வன்றது லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. இந்த விஷயத்துக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர். இந்த மாதிரி நரசிம்ம அவதாரங்கள் எடுக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கும்போது உண்மையிலேயே உங்களுக்கு டக்கு டக்குன்னு ரிசல்ட் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு கோச்சார கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். இங்கே பல விஷயம் சார்ந்து தான் இந்த விஷயத்துக்கு தீர்வு காண முடியும். ஒட்டுமொத்தமாக ஒரு சில இடத்துல நீங்கள் அந்த கர்மாவை அனுபவிச்சு தான் தீரணும், கடன் விஷயத்தில் அனுபவிச்சு தான் தீரணும்னா மாற்ற முடியாத அது அமைப்பாக இருந்துச்சுன்னா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அதே நேரத்தில் இறை வழிபாடு அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். அது குறிப்பாக நரசிம்மர் வழிபாடுன்றது கடன் சார்ந்த விஷயத்துலேருந்து ஓரளவுக்கு நீங்கள் ரிலீஃபான விஷயத்தை நிச்சயமாக கொடுக்கும். இது அனுபவ உண்மை.
இப்போ வீட்டில் இருந்தபடி ஒரு சில பரிகாரங்கள் எளிமையாக பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் சார்?
இல்லை, நீங்கள் நான் ஏற்கனவே பலமுறை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன், மகாலட்சுமி வாசம்ன்றது ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக வேண்டும். முதல் விஷயம், பாசிட்டிவான பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் முதல்ல குலதெய்வ வழிபாடை பிரதானப்படுத்தணும். நிறைய அன்பர்கள் செய்ய தவறு விஷயம் என்னென்னா, அவங்க நேரங்காலங்கள் நல்லா இருக்கும்போது சும்மா ஒரு பேருக்கு குலதெய்வத்துக்கு போயிட்டு வருவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லதோ கெட்டதோ எதனா இருக்கட்டும், இன்பமோ துன்பமோ, முதல்ல வழிபட வேண்டியது வந்து குலதெய்வம். உங்கள் வீட்டில் சுபிட்சமான பல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லும்போது முதல் வழிபாட்டு முறைன்றது குலதெய்வ வழிபாடு முறை ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் ஏற்கனவே கடன் சொந்தமான விஷயங்கள் கேட்டீங்க. இந்த விஷயத்துக்கும் அம்மா ஐயா இந்த மாதிரி பிரச்சனை இருக்க மாட்டேன்னு எனக்கு இதுலேருந்து கொஞ்சம் ரிலீஸ் கிடைக்கணும் அப்படின்னா குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இறை பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு முதல்ல காணிக்கை முடிச்சு போட்டுங்க. காக்கைக்கு சாதம் வைங்க. உங்கள் வீட்டுக்கு வர காக்கைக்கு பழைய சாதத்தை வைங்க, புது சாதத்தை வைக்காதீங்க. அதே மாதிரி அசைவம் சாப்பிடாத வீடாக இருந்தால் நீங்கள் வந்து நெய் விளக்கு போடலாம்.
அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஒரு வாசனை திரவியங்கள் இரு இருந்த வீடாக உங்கள் வீட்டை மாற்றுங்க. மகாலட்சுமி வாசம் வர வர தான் கடன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பைரவ பெருமான் நாட்டு நாய்கள் உங்களுக்கு தெருவில் இருக்கும். அதுக்கு சனிக்கிழமை தோற உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பாலை ஊற்றி அதுக்கு ஓரளவு கொடுத்தீங்கன்னா அந்த விரயங்கள் கடன்கள் அப்படின்றது கட்டுக்குள் வரும். இது எல்லாமே அனுபவம் உண்மை தான். தாராளமாக மக்கள் செஞ்சு பார்க்கலாம்.
ஐயா, இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு வந்து எந்த மாதிரி பண்ணலாம், அதற்கு ஏதாவது வழிபாட்டு முறைகள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, குலதெய்வ வழிபாடு என்பதுவே பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. ஏன்னா அந்த அந்த புண்ணிய குலதெய்வம்னா நம்ம டிஎன்ஏ தான், நம்ம வம்சாவளிகள் தானே. அந்த டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட எல்லாருமே சங்கமிக்கிற ஒரு நாள் தான் பௌர்ணமி. அமாவாசைக்கும் பெரும்பான்மை மக்கள் போவாங்க. இருந்தாலும் பொதுவாக குலதெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது அது பௌர்ணமி அன்னைக்கு செய்வது சிறப்பு. இன்னும் கூடுதலாக குலதெய்வத்தின் பலத்தை நீங்கள் பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்தநாள் என்னைக்கெல்லாம் வருதோ, நட்சத்திரம் தான் பிறந்தநாள். இங்கே தேதி ஆங்கில தேதி பார்த்து நிறைய பேர் பிறந்தநாளை கொண்டாடுறாங்க. அது சரியான முறை கிடையாது. உங்கள் பிறப்பு நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்றைக்கி தான் உங்கள் பர்த்டே. அந்த நாளில் உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு புது துணி வாங்கி போய் கொடுங்க, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு என்பது பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு மிக மிக சிறப்பை தரும்.
இன்றைக்கி நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு சில வீடியோஸில் குலதெய்வ வழிபாடுக்கு வந்து எப்போவுமே கூட்டமாக போய் தான் வழிபாடு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒற்றுமையெல்லாம் எங்கேயும் பார்க்க முடியாது. ஸோ அதனால் தனியாக போய் குலதெய்வ
இல்லை, அது கூட்டம்னு சொல்ல முடியாது, பங்கு பங்காளின்னு சொல்லுவோம். சொந்தம் பந்தம், மாமன் மச்சான், உறவு முறை, பங்கு பங்காளிகள். ஏன்னா அவங்க வந்து யார் குலதெய்வம்னா நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வம். ஆக்சுவலாக அவங்க தான் அந்த தெய்வத்தன்மை அடைஞ்சு நம்ம குலத்தை காக்கிறதுக்காக வரத்தை வாங்கி வச்சு நமக்காகவே வாழக்கூடிய, நமக்கு நம்ம கண்காணித்து நம்ம நல்லபடியாக செயல்படுத்தக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வம். பட்டு அவங்க வந்து நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து போகும்போது தான் அவங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்பட்டு நம்மளுக்கு நல்ல வரத்தை வாங்கி கொடுப்பாங்க. நான் பல பதிவில் சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னா குலதெய்வத்து மூலியமாக தான் அந்த பிரார்த்தனை வந்து இறைவனை போய் சேரும். அதனால் பேசிக் இங்கே தான். அதனால் போகும்போது மற்ற மன மாற்றங்களை மறந்துடுங்க. அதை உங்களுக்குள்ள மனிதனாக பிறக்கும்போது நிறைய சங்கடங்கள் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், எல்லா விஷயம் இருக்க தான் செய்யும். ஆனால் இந்த விஷயத்தில் தயவு செஞ்சு விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, நபிகளாக சொல்லியிருக்காரு. அதனால் தயவு செஞ்சு குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது மட்டுமாவது அட்லீஸ்ட் உங்கள் ஒற்றுமையாக இருந்துப்பாங்க. நீங்கள் கண்ணு முன்னாடி எல்லாரும் வந்து நிற்கும்போது அந்த குலசாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்கள் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். அப்படியே வர முடியலன்னாலும் அவங்க வர முடியாத காரணம் அந்த குலசாமிக்கு தெரியும். ஆனால் கூப்பிட வேண்டிய கடமைன்றது உங்களுக்கு உண்டு. இப்போ நீங்கள் போக போகிறேன்னு ஆசைப்பட்றீங்க, ஐயா ஒற்றுமையாக எல்லாரும் போகலாம் அப்படின்னு யாராவது ஒரு விஷயத்தை முன்னெடுங்க, தவறு கிடையாது. முன்னெடுத்தும் அது தோல்வியாக முடிஞ்சாலும் அந்த விஷயம் குலசாமிக்கு தெரியும். ஆனால் அந்த முயற்சிகளை கைவிட்டுறாதீங்க. நான் கடமைக்கு போய் கூப்பிட்றேன், தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. ஐயா எந்த பிரச்சனை தான் பரவாயில்லையா, குலசாமிக்கு ஒரு விழா எடுத்துருவோம் வாங்க, குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க சொல்லிட்டு மனசார விரும்பி கூப்பிடுங்க, வந்துடுவாங்க. அதுக்கு தாண்டியும் வரலன்னா அவங்க கர்மா அங்கே வேலை செய்யலைன்னு அர்த்தம். அது அவங்களுக்கு குலதெய்வடைய அருள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு புரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே குலசாமிக்கு கூட்டமாக செல்வது தான் நல்லது.
இன்றைக்கி சிலருடைய குலசாமியெல்லாம் பார்த்தோம்னா இப்போ கருப்பசாமி, காளி தெய்வம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் வந்து படம் வச்சு வீட்டில் வழிபடலாமா?
தாராளமாக குலசாமி படத்தை நீங்கள் கையிலே வச்சுக்கலாம், வீட்டில் வச்சு வழிபடலாம், உங்கள் கையில் கூட எடுத்துன்னு போகலாம், பர்ஸில் வச்சுக்கலாம், டிஸ்பிளே வச்சுக்கலாம், சிஸ்டத்தில் டிஸ்பிளே வச்சுக்கலாம். எந்தெந்த முறையிலலாம் குலசாமியை நீங்கள் கூட வச்சுக்கிறோமோ வச்சுக்கலாம். அது உங்கள் குலசாமி. இதுக்கு ஒரு ஒரு நேதியோ வரைமுறையோ நிச்சயமாக கிடையாது. தாராளமாக உங்கள் குலசாமி எதுவோ அதுக்கான படத்தை தாராளமாக வீட்டில் வைத்து வணங்கலாம், எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு குலசாமியுடைய போட்டோ எடுத்து வச்சு வணங்கினுவாங்க, என்றைக்குமே அந்த அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இன்னைக்கு பல பேரோட சந்தேகம் என்னவா இருக்குன்னா, அவங்க உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் எந்த மாதிரியான படங்கள் வைக்கலாம் வைக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஏதாவது
இல்லை, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மக்களுடைய மனநிலை என்னென்னா, நிறைய கோயிலுக்கு போவாங்க. ஒவ்வொரு கோயிலும் ஒரு சாமி படத்தை வாங்கி பூஜை ரொம்ப ஃபுல்லாக ரொப்பி வச்சுருவாங்க. அதில் எனக்கு தெரிஞ்ச அதனால் பெரிய ஒரு பலன் கிடையாது. ஆத்மார்த்தமாக வணங்கக்கூடிய விஷயந்தான் தெய்வம். ஆனால் நிறைய படத்தை வச்சுட்டா மட்டும் உங்களுக்கு சுபிட்சம் கிடைச்சிருமானா கிடையாது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் கோச்சார ரீதியாகவும் இன்றைய காலகட்டம் எது, வணங்க வேண்டிய தெய்வம் எது, வழிபாட்டு முறை எது தெரிஞ்சுக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வமாக குறிப்பிட்ட தெய்வங்கள் மட்டும் படத்தை வச்சுக்கங்க. எல்லா தெய்வ படத்தையும் நீங்கள் வீட்டில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அது தேவையற்ற விஷயம். இன்னொன்று என்ன வந்து தெரியுமா, இவங்க ஒரு ஆர்வத்தில் வாங்கிட்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நாலு படம் நாலு படம் அது சில சில சங்கடங்கள் ஏற்படும் போது அது எங்கே போய் போடுறதுன்னு தெரியாமல் அவஸ்தைப்படுவாங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, கோயிலில் எடுத்து போய் வச்சுருங்க, இல்லை ஆற்றுல போட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய மனக்குழப்பம். தயவு செஞ்சு கோயிலுக்கு போனீங்கன்னா சாமியை தரிசனம் மட்டும் அழகாக வந்துடுங்க. அதுக்காக அந்த சாமி படத்தை வாங்கிட்டு நேராக வீட்டில் வச்சோடனே உங்களுக்கு எல்லா விஷயம் மாறுன்ற ஒரு மாயையை தயவு செஞ்சு உண்டு பண்ணாதீங்க. ஆத்மார்த்தமாக இறைவனை வணங்கணும். அவருடைய முதல் படின்றது அபிஷேக ஆராதனை மூலியமாக இறைவனை வழிபடுறதோட முதல் படி. அதில் போங்க, தெய்வத்தை வணங்குங்க. அங்கேயே வந்து அந்த பரிகார முறைகள் என்ன வந்தாலும் செஞ்சு வந்துடுங்க. படத்தை வாங்கி வீட்டில் வச்சாதான் உங்களுக்கு சுபிட்சம் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்தை தயவு செஞ்சு யாரும் செஞ்சிடாதீங்க. நிறைய படம் வைக்கிறதுனாலே உங்களுக்கு எல்லா கடவுளும் அருளும் கொடுத்துருவாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. தேவைக்கு ஒரு மூன்று படமும் நான்கு படமும் வச்சுக்கங்க. உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு எதுவோ அந்த தெய்வத்தை வழிபாடை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய படத்தை வாங்கி வீட்டில் சேகரித்து வைத்த வைக்கங்கன்னா உண்மையிலே அது பெரிய நன்மை கிடைக்குமான்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான்.
தீமை கிடைக்கும்னு சொல்கிறீங்களா?
தீமைன்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு அது பெரிய பேர்டனாக மாறிடும். எதுக்கு இப்போ நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போகிறீங்க, உடனே அங்கேருந்து படம் எடுத்து வாங்கி வீட்டில் வச்சோன்னா சுபிட்சம் வந்துடுமா? மனசார நினைங்க, முருகா வந்துட்டேன், உன்னை பார்க்கறது வந்திருக்கேன், சுபிட்சத்தை கொடுப்பேன்னு வேண்டிடுவாங்க போதும். அந்த படத்தை வாங்கி வச்சுட்டாவே உங்கள் வாழ்க்கை மாறுன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த படம் தான் எல்லா இடத்துலையும் கிடைக்குமே. நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போய்ட்டு தான் அந்த படத்தை வாங்கி வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே. நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணால் கிடச்சிருமே, வந்து பிரேம் போட்டு நீங்களே வச்சுக்கலாமே. இங்கே தான் எல்லா கடையிலும் விற்குது இல்லை. அதுக்காக எல்லாத்தையுமே வாங்கி வச்சா சுபிட்சம் கிடைக்கிற மனநிலை மக்கள் மா தயவு செஞ்சு மாற்றியங்க. குறிப்பிட்ட உங்களை இஷ்ட தெய்வம் என்னவோ அந்த படத்தை ரொம்ப சாதாரணமாக வச்சு உடனே ஒரு சின்ன ஒரு கண்ணாடி ஒரு கண்ணாடியோடு வச்சு அந்த பூஜை ரூமில் வச்சு வணங்கினுவாங்க. அதுவே நல்ல ஒரு சுபிட்சத்தை உங்களுக்கு கொடுக்கும்.
இன்னைக்கு பல பேருடைய இஷ்ட தெய்வமாக வந்து வாராகி அம்மன் வந்து மாறிக்கிட்டு வராங்க. வழிபாட்டு முறையுமே வந்து இப்போ புதுசு புதுசாக மாற்றிக்கிட்டு வராங்க. சிலை வழிபாடுகள்லாம் வந்துட்டு இருக்கு. அது வந்து சரியா தவறா ஐயா?
அப்படிலாம் கிடையாது. ஏன் சப்த கன்னிகளை ஒரு கன்னி தான் வராகி மாதா.
சப்த கன்னிகளை ஒரு ஒரு தாய், அதுக்கப்புறம் சாமுண்டி இருக்காங்க, கௌமாரி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெய்த்து வந்துடும். என்னென்னா, இப்போ இறை வழிபாடு என்னவே பொதுவாக என்னென்னா, நம்ம அதோட ஒரு கனெக்டிவிட்டி வந்துடும் இயல்பாகவே. ஒரு தெய்வத்தை நீங்கள் தொடர்ச்சியாக வழிபட வழிபட உண்மையில் உங்களுக்கும் அவங்களுக்குமான ஒரு உறவு முறை வந்து ரொம்ப சீராக வந்துடும். அப்போது நீங்கள் கிடைக்கக்கூடிய, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அது மேலே ஒரு ஈர்ப்பு தன்மை அதிகமாக வந்துடும். புதுசு புதுசுன்னு இல்லை, ஏற்கனவே இருக்காங்க, வராகி அம்மா இருக்காங்க, கௌமாரி இருக்காங்க, சாமுண்டி இருக்காங்க, காளி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் அந்த தெய்வங்கள் வந்து சிறப்பான விஷயங்களை மக்களுக்கு கொடுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும். நல்லா புரிஞ்சுருந்தீங்க. இது வந்து கலியுகம். இந்த கலியுகத்தில் குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட தெய்வங்களும் இந்த மாதிரி விஷயங்களை வெளிப்படணும்னு சொல்லிட்டு அவங்களை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயம்தான். இப்போ வந்து கலியுக தெய்வம்னா இப்போ ஒரு ஒரே ஒருத்தர் தான், முருகப்பெருமான் தான் கலியுக தெய்வம். எதுவும் இது எப்படி இருந்தாலும் இந்த யுகத்துக்கான தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான் தான். குறிப்பிட்ட காலத்தில் இந்த பெண் சக்தி வெளிப்படணும்னு விதி இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வராகி தாயே நிறைய பேர் அது அம்மா, அது வந்து நான் சொல்கிறேன் சப்த கன்னிகள், அதில் ஒரு அம்மா தான் அம்மா ரொம்ப உக்கிரமான சாமின்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்பான சாமி வராகி அம்மா. ஆனால் அந்த வழிபாட்டு முறையை அதுவும் பெண்கள் குறிப்பாக நிறைய பேர் வணங்குறாங்க. சந்தோஷமான விஷயம். நீங்கள் தாயை வணங்க வணங்க உங்களுக்கு சுபிட்சமான விஷயம் தான் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அது வணங்க வர எந்த தவறும் கிடையாது.
இப்போ எந்த விதமான போர் தெய்வமாக இருந்தாலும் வீட்டில் வச்சு வழிபடுறதுல எந்த
தாராளமாக உங்கள் குலசாமியை திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் குலசாமியை நீங்கள் வழிபடலாம், யார் வழிபடுவா? அது உங்கள் குலத்தை காக்கக்கூடிய வந்த தெய்வம். அதனால் தயவு செஞ்சு இப்போ ஒருத்தருக்கு குலசாமின்னு நீங்கள் ஒரு படம் மட்டுமே கிடையாது, மரத்தை வச்சு வணங்கக்கூடிய தன்மை உண்டு, தண்ணியை வச்சு வணங்கக்கூடிய தன்மை உண்டு, கன்னி தேவதைகளை வச்சு வணங்கக்கூடிய தன்மை உண்டு, நாக தேவதை வச்சு வணங்கக்கூடிய தன்மை உண்டு, இது எல்லாமே உண்டு. சிலையை வைத்து வணங்கக்கூடிய தன்மை குலசாமிக்கு உண்டு. அது எதுனா இருக்கட்டும், அது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சு நீங்கள் உங்கள் சுயத்துக்காக பயன்படுத்த எந்த தவறும் கிடையாது. ஏன்னா அது உங்கள் குலசாமி, உங்களோட ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அது மரமாகட்டும், செடினாகட்டும், புல்லாக இருக்கட்டும், உங்கள் குலசாமி எதுவும் இப்போ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதனால் தயவு செஞ்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு, ஏன்னா வெளிநாட்டில் போகிறவங்களாம் அடிக்கடிக்கு வந்து குலசாமியை பார்க்க முடியாது. ஆனால் மனசுக்குள்ளே வருத்தம் இருக்கும், நம்ம குலசாமி கோயில் பிள்ளைங்க வருத்தம் இருக்கும். அந்த மாதிரி வருத்தப்படுற அன்பர்கள் தயவு செஞ்சு அந்த ஃபோட்டோவை வச்சு உங்கள் ரூம்லேயே வச்சு வணங்கினுவாங்க, சுபிட்சம் கிடைக்கும்.
இப்போ பொதுவாகவே குழந்தைகள் வந்து பிரம்ம முகூர்த்தம் டைமில் வந்து படிக்கிறதுனால பெரிய நன்மைகளை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
இல்லை, குழந்தைகள் மட்டுமே இல்லை, எல்லாருக்குமே பொதுவான விஷயம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். இப்போ அந்த காலத்தில் தான் சிஸ்டமேட்டிக்காக சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எல்லா விஷயம் பண்ணியிருந்தாங்க. சூரியன் உதிச்சு பின்னாடி ஒரு விஷயத்தை விஷயம் பண்ண மாட்டாங்க. அதே தான் கல்விக்கும் சரி, உங்களுடைய வேலை சார்ந்த விஷயத்துக்கும் சரி, தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, சராசரி மனிதனாக இருந்தாலும் கூட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு வலிமை அதிகம். எல்லா சித்தர்களும் மகான்களும் முனிவர்களும் கேட்ட வரத்தை அளிக்கக்கூடிய தன்மைன்றது அந்த நேரத்தில் உண்டு. நீங்கள் கேட்டால் கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. அந்த சமயத்தில் நீங்கள் கேட்டதை கொடுக்கறதுக்கு மட்டுமே காத்து நிற்கிற ஒரு நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அதனால் தயவு செஞ்சு உங்கள் பசங்களை மேக்ஸிமம் அந்த காலையில் டைமில் இருந்து படிக்க சொல்லுங்கள். நிறைய அன்பர்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்காம போயிடலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே மேக்ஸிமம் இதை பயன்படுத்துங்க. அந்த நாலரை டு ஆறில் ஏதாவது ஒரு டைமில் எழுந்து உங்கள் ப்ரேயரை முன்வைங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நிச்சயமாக அது பலிக்கக்கூடிய தன்மைக்கான ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கான வழியை அந்த நேரம் காமிக்கும். நம்ம நிறைய நிறைய பேர் அன்பர்கள் சொல்லுவாங்க, சரிப்பா அந்த டைமில் நான் ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணால் உடனே நடந்துருமானா? நிச்சயமாக உடனே நடக்காது.
விதைக்க விதைக்க தான் அது முளைக்கும். நான் ஒரே நாளில் போயிட்டு அம்பானி ஆகணும்னா ஆக முடியாது. பரிசித்து பாருங்கள். கண்டினியூவாக பிரம்ம முகூர்த்த டைமில் ஒரு கோரிக்கையை முன்வைங்க. எனக்கு இந்த மாதிரி தேவைகள் இருக்குது இறைவா அப்படின்னு சொல்லிட்டு முன்வைங்க. நிச்சயமாக அதுக்கான வழிகாட்டுதல்ன்றது அந்த இறைவன் நிச்சயமாக கொடுப்பார்.
பிரம்ம முகூர்த்தத்தில் எளிமையாக பண்ணுற மாதிரி ஏதாவது?
இல்லை, பிரார்த்தனை மட்டும் தான். பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து பிரார்த்தனை தான் உங்களுக்கு. உங்களுக்கு குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிங்க, இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிங்க. இங்கே பிரார்த்தனை தான் அந்த டைம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிற டைம் தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். மௌனமாக இருங்க. மேக்சிமம் மௌனமாக இருந்து மனசுக்குள்ளே இறைவனோட பேசுங்க. நீங்கள் அன்றைக்கி ஆடம்பரமான பொருட்களை வச்சு பெரிய பூஜை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வரல. மனசில் கோயில் கட்டுங்க. மனசார உங்கள் கோரிக்கையை முதல்ல குலதெய்வத்திட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வ வழிபாடு அந்த நாலு டு ஆறு டைமில் பிரம்ம டைமில் வைங்க. நீங்கள் அந்த விஷயத்தில் எதை செஞ்சாலுமே நன்மையாக இருக்கும். நல்லா புரிஞ்சுன்னா அங்கே நெகட்டிவ் விஷயன்ற வர்றதுக்கு வாய்ப்புகளே அந்த சமயத்தில் கிடையாது. எல்லாமே பாசிட்டிவ் தான். அந்த நாலு டு ஆறுன்றது பாசிட்டிவ்க்கான நேரம். ஒட்டு மொத்தமாக நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, சாதாரண நபரமாக இருந்தாலும் சரி, பெரிய ஆட்களாக இருந்தாலும் சரி, எதுனா இருக்கட்டும், உங்கள் வேண்டுதல் அப்படின்ற ஒரு விஷயம் குயிக்காக நடக்கணும்னு சொல்லும்போது இந்த நேரத்தை பயன்படுத்தினீங்கன்னா சுபிட்சமான விஷயங்கள் நடந்தே தீரும். இது முற்றிலும் உண்மை. நம்ம சொல்லலை, காலகாலமாக சித்தர்களை சொல்லி வச்ச விஷயம் செயல்படுத்துகிறாங்க. செயல்படுத்தி நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்காங்க. நீங்களும் செயல்படுத்துங்க.
இந்த அவசர உலகத்தில் சில பேருக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதுறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்காம போயிடும்.
ஐயா, நாலு டு ஆறில் ஒரு ஒரு அரை மணி நேரம் கிடைக்காதா உங்களுக்கு?
அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு அடுத்தபடியாக ஏதாவது?
இல்லை, அந்த நேரம் தான் சுபிட்சமான நேரம். அதை தாண்டி உண்மையிலே முடியல, நான் நோய்வாய்ப்பட்டிருக்கேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, தவிர்க்க முடியாத சூழ்நிலை வரும்போது தான் நம்ம குலசாமி கும்பிட சொல்கிறோம். இப்போ பிரம்ம முகூர்த்தம் என்னால் எழ முடியல ஐயா, நான் இப்போ வந்து நைட் ஒர்க் பண்ணுறேன், கம்ப்ளீட்டாக பண்ணுறேன், எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இல்லை, இல்லை பகல் ஃபுல்லாக வேலை செஞ்சு நைட்டெல்லாம் தூங்க வேண்டியதாக இருக்குது, நிறைய காம்ப்ளிகேட்டான விஷயம் இருக்குது, என்னால் முடியலன்னும் போது தயவு செஞ்சு தப்பு கிடையாது, இதே குலதெய்வத்தை அந்த சமயத்தில் வேண்டிங்க. மனசால் வேண்டிக்கலாம்ல. நீங்கள் செயல்பாட்டு கொண்டு வரீங்களோ இல்லையோ, மனசில் வேண்டது ஒன்றும் தடை கிடையாது. இல்லை, ஒரு அரை மணி நேரம் ஏந்துருங்க ஐயா, அந்த டைமில் ஏந்துங்க. வேண்டிட்டு திரும்பவும் நீங்கள் தூங்க போயிடுங்க, இல்லை மற்ற வேலைக்கு போயிடுங்க. ஒரு பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் டைம் ஒதுக்குங்க. நீங்கள் இதை செயல்பாட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு அந்த விருப்பம் நிறைவேற வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் இந்த கேள்விக்கே அங்கே இடம் இருக்காது. ஏன்னா அது அனுபவத்தை உணர்ந்துட்டாங்கன்னா இந்த விஷயம் நம்ம சக்ஸஸ் ஆகுதுன்ற ஒரு விஷயத்தை ஒருத்தர் ஃபீல் பண்ணிட்டான்னா அது எப்படியாப்பட்ட இருந்தாலும் அந்த நேரத்தை ஒதுக்கி செயல்பட்டு கொண்டு வந்துடுவோம். ஆனால் அனுபவத்தில் அந்த உண்மை. தயவு செஞ்சு பிரம்ம முகூர்த்தத்தில் மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரத்தை அந்த டைமில் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நல்ல வளங்களை பெறுங்க.
இப்போ வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்களாம் எந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள்லாம் வச்சு வழிபாடு பண்ணலாம் ஐயா?
இல்லை, நெய்வேத்தியம் சொல்ல கிடையாது. எங்கள் பொருளாதாரத்தை அடிப்படையில் தான் எல்லாருக்குமே இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு வந்து நிறைய உங்களுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் உயர்வாக இருப்பாங்க, அவங்க நிறைய பூஜை புனஸ்காரம் நிறைய படுறதுக்கு வாய்ப்புகள் அமையும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள், நான் ஏற்கனவே பல பதிவில் சொல்லியிருக்கேன், ரெண்டு வெத்தலை வைங்க, ரெண்டு வாழைப்பழம் வைங்க, ரெண்டு பாக்கு வைங்க, மனசார வேண்டியங்க. இங்கே வைக்கிற பொருளுடைய தன்மையும் உண்மையிலே அது இறைத்தன்மை வாய்ந்த பொருள் தான். ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு வணங்கலாம்.
நீங்கள் எது சொல்லுவாங்க, ரெண்டு வெத்தலை வச்சு வணங்கலாம், மருதாணியை வந்து வச்சு வணங்கலாம். இது எல்லாமே சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். உங்கள் உங்கள் சூழ்நிலையில் உங்கள் பகுதியில் என்ன பொருட்கள் கிடைக்குதோ அந்த பொருட்களை வச்சு தானமாக வணங்குங்க. இது பெரிய அளவில் பூஜை பண்ணால் தான் சுபிட்சங்கள் கிடைக்கின்றதுலாம் எந்த நீதியும் கிடையாது. உங்களுக்கு பொருளாதாரம் உயரும் போது நீங்கள் வந்து யாகங்கள் பண்ணலாம், பூஜைகள் பண்ணலாம், பெரிய லெவலில் பண்ணலாம். ஆரம்பட்ட நிலையில் இருக்கிற சராசரி மனிதர்கள் கல்லுப்பை வச்சு பிரம்ம முகூர்த்த டைமில் வணங்குங்க, கையில் வச்சு வணங்குங்க. கல்லுப்புன்றது மகாலட்சுமியுடைய முழு தன்மை கொண்டது. மருதாணியை வச்சியங்க, மருதாணியை வணங்குங்க. இன்னும் நைட்டில் பார்த்தீங்கன்னா நைட்டு இரவு நேரத்தில் நிலவை பார்த்து வணங்குங்க. நிலவை பார்த்து வணங்கும் போது உங்களுக்கு அபரிதமான சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்குதுன்னு அனுபவத்தில் பார்க்க முடியும். ஆனால் இது எல்லாமே சராசரி நடுத்தர மக்களுக்கான விஷயம். ஏன்னா அவங்க தான் பொருளாதாரத்தை அடுத்த நிலையை அடைகிறதுக்கு ரொம்ப போராட்டமான வாழ்க்கையை வாழ்ந்துருப்பாங்க. இந்த போராட்டமாக வாழ்க்கையை வாழக்கூடிய அன்பை தான் சொல்ல வரேன். கல்லுப்பை கையில் வச்சு வணங்குங்க, நிலாவை பார்த்து வணங்குங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்கள் வீட்டில் சாம்பிராணி போக போகிறது ஒரு வழக்கமாக வச்சுக்கங்க. இது எல்லாமே உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய விஷயத்தை மேம்படுத்தும்.
ஐயா, இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து கனவு கண்ட சில பேர் ரொம்ப பயப்படுறாங்க இல்லையா, அது நிஜமாவே பலிக்குமா?
உண்மையாக பலிக்கும். பிரம்ம முகூர்த்தம் நடக்கிற எந்த விஷயமுமே பொய்யாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது பலிக்குமான்றதை தாண்டி ஒரு இண்டிகேஷன். இப்போ ஒரு நல்ல தன்மை உள்ள ஒரு விஷயம் நடந்துச்சுன்னாலும் நம்ம பாசிட்டிவ் எடுத்துக்கலாம். துன்பகரமான விஷயமும் கனவுல தோணினாலும் அதை நடக்க போதுறதுக்காக ஒரு அறிகுறி. அப்போ உங்களுக்கு அப்போ அந்த சமயத்தில் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு என்ன தசாபக்தி போகுது, என்ன விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்கள் எல்லாருமே இந்த மாதிரி சமயத்துலலாம் உங்களை வந்து ஒரு கைட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயந்தான் அந்த கனவுகள் அப்படின்ற விஷயம். கனவுல பார்த்து யாரும் பயப்படாதீங்க. ஆனால் உண்மையிலே பிரம்ம முகூர்த்த டைமில் ஒரு கனவு வந்தால் அது பலிக்கும்ன்றது தான் நேதி. அதை யாரும் மாற்ற முடியாது. உங்கள் கர்மாவை அது மூலிமா நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும்னா அனுபவிச்சு தான் தீரணும், அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம இந்த கனவுகளுக்குன்னு உரிய கனவு சாஸ்திரமே தனியாக இருக்குது, சொப்பன சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, தனியாக இருக்குது. இந்தந்த கனவுகள் இந்தந்த நேரத்தில் வரும்போது இதெல்லாம் பலிதமான நேதி இருக்குது. நிச்சயமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரக்கூடிய கனவுகளுக்கு பலிதம் உண்டு.
நேயர்களுக்கு பயனுள்ள பல ஆன்மீக தகவல்களை சொல்லியிருக்கீங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி.